திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையிலே 31 வயதை நிரம்பிய முதுகலை பயிற்சி மருத்துவர், பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை அடுத்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி நாடு முழுவதும் பந்த் நடைபெற்றது, வேலை நிறுத்தம் நடைபெற்றது. மட்டுமல்ல, நாடு முழுவதும் இதற்கான எதிர்ப்பு போராட்டங்கள் மருத்துவத்துறையில் மட்டுமல்லாமல் பல துறைகளிலும் இதற்கான எதிர்ப்புகள் எழும்பியிருந்த சூழ்நிலையில் தற்போது இதை குறித்த சில செய்திகளை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்னமும் இதற்கு சரியான விசாரணை நடைபெற்று தீர்ப்பு அளிக்கப்படவில்லை. கைது செய்யப்பட்டவர்களுக்கு போதுமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இன்னமும் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற சூழ்நிலையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடந்த நாளிலே NCRB அதன் ஆய்வறிக்கையை வெளியிட்டிருந்த ஒரு செய்தியும் இந்த செய்தி தொகுப்பில் நாம் கேட்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியாவில் 2022ஆம் ஆண்டின் ஆய்வு கணக்கின்படி ஒவ்வொரு ஆண்டும் இந்தியா முழுவதும் சுமார் 30,000க்கும் அதிகமான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடைபெறுகிறதாக NCRB தெரிவித்திருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட சம்பவங்கள் முற்றிலும் தடுக்கப்பட ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் இந்த ஆய்வின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு 15 நிமிடத்திற்கும் ஒரு பாலியல் வன்கொடுமை இந்தியாவில் நடைபெறுவதாக அந்த ஆய்வு தெரிவித்திருக்கிறது. 2012ஆம் ஆண்டு 25,000 இருந்த இந்த பாதிப்பு தற்போது 30,000க்கும் அதிகமான பாதிப்புகள் நடைபெறுகிறதாக அந்த கணக்கெடுப்பு கூறுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பாரத்தோடு இந்த காரியத்திற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்தியா பெண்கள் வாழ்வதற்கு, குழந்தைகள் வாழ்வதற்கு பாதுகாப்பற்ற நாடாக மிகவும் அதிக அளவிலே மாறிக்கொண்டிருக்கிறது. வேதனையான காரியம். இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். வரும் நாட்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் இனி நடைபெறக்கூடாது. குறிப்பாக இந்த கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட இந்த சம்பவத்திற்கான விசாரணை துரிதப்படுத்தப்பட்டு சரியான தவறு செய்த நபர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு குற்றவாளிகள் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும். ஏற்கனவே 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு 12 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகள் இந்த வழக்குகளிலே பதிவு செய்யப்படும் பொழுது இதற்கான தண்டனையானது மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கப்படலாம் என்று கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் தற்போது வரையிலும் இந்த குற்றங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது குறிப்பிடத்தக்க காரியம். இவைகளுக்கு பின்பாக செயல்படுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட செயல்களை தூண்டுகிறவர்கள் சரியாக கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்திற்கு முன்பாக நிறுத்தப்பட வேண்டும். நம்முடைய மத்திய மாநில அரசாங்கம் ஏற்கனவே நடைபெற்றிருக்கிற இந்த சம்பவத்தை குறித்து அதிக நோக்கத்தோடு செயல்பட்டு இதற்கான தீர்வை காண வேண்டும். நிர்பயா குற்றத்திற்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சம்பவம் இந்தியாவில் மீண்டும் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்தியா இன்றைக்கு பெண்கள், குழந்தைகள், சிறு பிள்ளைகள் வாழ்வதற்கு பாதுகாப்பில்லாத ஒரு நாடாக அதிக அளவில் மாறிக்கொண்டிருக்கிறதை எண்ணி பாரத்தோடு நாங்கள் அதை பரலோகத்திற்கு தெரிவித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, ஒவ்வொரு 15 நிமிடத்திற்கும் ஒரு முறை ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவம் தேசத்தில் நடைபெறுகிறது என்பது எவ்வளோ ஒரு வேதனையான காரியம் அப்பா. ஆண்டுதோறும் 30,000க்கும் அதிகமான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தேசத்தில் நடந்தேறுகிறது என்பது இருதயத்திலே வேதனையையும் பாரத்தையும் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு என்றைக்கு முடிவு வருகிறோம் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பாரத்தை கொடுக்கிறது ஆண்டவரே. இப்பொழுதும் நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம். தேசத்தில் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய தூண்டுகிற மறைவான சாத்தானுடைய தந்திரங்கள், குழந்தைகள் பெண்களுக்கு எதிராக வன்கொடுமையை செய்ய போராடுகிற எல்லா இச்சையின் ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள், சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குழந்தைகளை குறிவைத்து பெண்களை குறிவைத்து செய்யப்படுகிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்படட்டும். ஆண்டவரே, இதே போன்ற ஒரு குற்றம் இனி நடைபெறாதபடி தேசத்தில் பெண்கள் சிறு குழந்தைகளுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட மத்திய மாநில அரசாங்கம் ஆண்டவரே இதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க ஆண்டவரே, ஒரு பக்கம் மருத்துவத்துறையிலிருந்து பெரிய போராட்டங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு மாநிலத்திலும் எழுப்பப்பட்டு கொண்டு அது நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னமும் சரியான தீர்வு காணப்படாத நிலையிலே நீர்தாமே இந்த காரியத்தில் தலையிட்டு ஆண்டவர் இதற்கு ஒரு முடிவை உண்டு பண்ணி நியாயமான தீர்ப்பு கிடைக்க செய்வீராக. பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த பெண் மருத்துவருடைய குடும்பத்தை ஆறுதல் படுத்துங்கப்பா. ஆண்டவரே தகப்பனே, எவ்வளவு கொடூரமான ஒரு கொலை, இதற்கு பின்பாக செயல்படு சாத்தானுடைய மறைவான திட்டங்கள் அழிக்கப்படுவதாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வரும் நாட்களில் இப்படிப்பட்ட சம்பவங்களை தடுத்து ஜனங்களுக்கு, தேசத்திலே குறிப்பாக பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு பாதுகாப்பை கட்டளையிடுங்க. தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.